அதிமுக தரப்புல வந்து தம்பிதுரை என்ன சொல்றாருன்னா, நான் அந்த மசோதாவை ஆதரிச்சேன், அரிட்டாபட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு வந்து நான் ஆதரவு கொடுக்கல அப்படின்றார். இது சரியான ஒண்ணா?
திருத்த சட்டமே ஏல முறையை மாற்றுறது தான், வேற என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஏல முறையை மாற்றி அமைக்கணும். மத்திய அரசுக்கு போ போயிடுது, மாநில அரசுக்கு ஏலம் விடுகின்ற முறை மத் போயிடுச்சு. ஏழாம் தேதியே தெளிவாக வந்து முதல்வர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இது வந்து ஏலம் விடுவது வந்து கூடாது, அது வந்து மத் மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் அதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
அதிமுக சார்பாக விவாதங்கள்ல கலந்துக்கிற எல்லா பிரதிநிதிகளுமே வந்து இந்த கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. பத்து மாசம் என்ன பண்ணீங்க? பிப்ரவரியில இருந்து டிசம்பர் வரைக்கும் திமுக அரசு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. பண்ணலையா?
மாநில அரசு நில ஆர்ஜிதம் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
எடுக்கவில்லை.
ஆமாம், அது எடுக்கவில்லை என்னன்னா இந்த இந்த இது வந்து it is kept in abeyance என்கின்ற அந்த நிலையிலே தான் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இது வந்து ஏலம் விடுகின்ற முறைக்கு வந்த பொழுது தான் எதிர்ப்பு ஆரம்பிக்கும்.
கடந்த வாரத்துல தமிழ்நாடு அரசியல்ல அதிக சலசலப்பை பரபரப்பை ஏற்படுத்தின விஷயம் அப்படிங்கிறது வந்து அம்பேத்கர் தொடர்பான ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அது உண்மையிலே அம்பேத்கரை புகழ்ற ஒரு விழாவாக தான் நடந்ததா நீங்க பாக்குறீங்களா?
அம்பேத்கரை பற்றி யாரும் சொன்ன மாதிரியே தெரியல. அம்பேத்கர் அனைவருக்கும் கொண்டு செல்ல போகிறோம்னு சொல்லிட்டு தான் அந்த மாநாட்டினுடைய அந்த கரு கரு கருத்தாய்வினுடைய நிகழ்ச்சி நிகழ்ச்சியினுடைய கரு கருத்தாய்வாக இருந்தது. இருந்தாலும் கூட ஒரு கடிவாளம் போட்ட குதிரையாக தி திமுக மாத்திரமே வந்து நாம் சாட வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை அஜெண்டாவோடு வருவதாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. இது வந்து சும்மா இது ஸ்கிரிப்ட் என்று நம்ம நினச்சிக்கூடாது. அரசியல் வந்து ஸ்கிரிப்ட் கிடையாது. நான் இது கொரோனா காலத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தது. அவர் என்ன நினச்சிக்கிறார், இது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற மாதிரி தாவேக்கா இருக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு, நாற்பது நாளைக்கு பிறகுதான் இந்த இந்த அம்பேத்கர் விழா வருது. அந்த அம்பேத்கர் விழா கூட இவர் போட்ட மேடை கிடையாது. அந்த மேடையிலே வைத்துக்கொண்டு திமுகவை சாடுவது என்கின்ற அந்த ரீதியில் இருக்கின்ற காரணத்தால் அவருடைய கடிவாளம் ஒரே திசையிலே தான் போய் கொண்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம்.
ஒரு பேரிடர் நடக்குது, ஒரு வெள்ளம் வருது அப்படின்னா களத்துக்கு போய் மக்களோட நிக்கிறது அப்படிங்கிறதான் அரசியல் கட்சிகள் இப்போ வரைக்கும் இவங்க கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். அவர் வந்து அவர் அதே வந்து கேள்விக்குள்ளாக்குறார். ஒருவேளை வந்து ஒரு நியூ ஜென் Politics க்கு வந்து விஜய் இது பண்றாரா? இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்களுக்கு பிடிக்க பிடிக்கல அப்படின்ற மாதிரியான விஷயத்தை அவர் சொல்ல வராரா?
இது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க பனையூரில் கூப்பிட்டு எல்லாத்தையும் அங்கேயே முடிச்சிடலான்ற மாதிரி நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். பனையூரில் தான் இப்போ ஷோ நடந்தது. இது வந்து ஸ்கிரி அதனால தான் சொன்னேன், ஸ்கிரிப்ட் வேற அரசியல் வேற. எட்டு மணி நேர வேலைவாய்ப்பை பன்னெண்டு மணி நேரம் ஆக்கிய பொழுது அதை தீவிரமாக எதிர்த்து நின்று களத்தில் நின்று போராடியது திமுகவுடைய தலைமையிலான கூட்டணி கட்சிகளினுடைய தொழிற்சங்கங்கள். அதில் நானும் எங்களுடைய தொழிற்சங்கத்தை நாங்கள் தலைவர். நாற்பத்தி நான்கு எட்டு மணி நேரத்திலே மூன்று அமைச்சர்களை அனுப்பி அதை உடனடியாக வாபஸ் பெற்றார்கள். கேட்கின்ற அரசாங்கமாகத்தான் இருக்கிறது. அதற்காக எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விட்டதா என்று நான் சொல்ல தயாராகலை.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு மதிமுகவின் திரு Anthari doss இணைந்திருக்கிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரையில் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுறது தொடர்பான விஷயம் அரசியல் ரீதியாக வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. எல்லா கட்சிகளும் வந்து ஒவ்வொரு கட்சியும் மற்ற கட்சிகளை வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. மதிமுகவை பொறுத்த வரைக்கும் சூழலியல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், குறிப்பாக தென் மாவட்டத்தினுடைய பல வாழ்வாதார பிரச்சனைகளை வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனது மதிமுக தான். ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்தவனா எனக்கு தெரியும், முல்லைப்பெரியாறு விவகாரத்தில், முல்லைப்பெரியாறு அணை விவகாரத்தில் தென் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட இருக்கு அப்படிங்கிறத அரசியலை கடந்து அந்த மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனவர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தான். அது தொடர்பான போராட்டங்கள்ல மதிமுக கொடியவே விட பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தார். டங்ஸ்டன் விவகாரத்தில் மதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன?
எங்களுடைய நிலைப்பாடை பற்றி கடந்த நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தெளிவான ஒரு அறிக்கையை தலைவர் அவர்கள் வைகோ கொடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலே நான் சொல்வது வந்து வேதாந்தா குழுமம் மத்திய அரசினுடைய ஆதரவோடு தமிழ்நாட்டு மக்கள் மீது தொடுத்திருக்கின்ற இரண்டாம் கட்ட போராட்டமாகத்தான் இதை நான் கருதுகிறேன். இந்த அளவிற்கு விழிப்புணர்வு வந்தது பெரிய காரியம். காரணம், ஸ்டெர்லைட் ஒரு காலகட்டத்திலே இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று பேசப்பட்டது. இருபத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து நீதிமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் தலைவர் வைகோ அவர்கள் போராடி இருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே தொண்ணூற்றி ஏழிலே ஒரு நடைபயணம் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து போகும்பொழுது குமாரபாளையம் என்கின்ற ஊரிலே கும்பல் கும்பலாக பெண்கள்லாம் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தார்கள். அந்த இடத்துல என்னுடைய தலைவர் பேசினார், இப்பொழுது நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்கள், ஒரு கட்டம் வரும், வீதியிலே இறங்கி நீங்கள் போராடுவீர்கள் என்று இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாலேயே அனுமானித்து வந்தார். அப்படி ஒரு அனுமானித்தோடு ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். என்னை பொறுத்தவரையில் இது வந்து பதி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அங்கே ஆய்வுகள் நடக்கிறது. அதிமுக ஆட்சி இருக்கும்போது அங்கே ஆய்வுகள் நடந்தது. அப்பொழுது கூட சில இயக்கங்கள்லாம் வந்து போராட்டங்களை போராட்ட களங்களை அமைத்தன. ஆனால் அந்த அரசு அதை ஆதரவு கேட்கிறார்கள். இப்பொழுது சட்டசபையிலே ஆவேசம் காட்டுகிறார். அது ஆவேசமா வேஷமா என்பது நம்ம போக போக தான் தெரியும். அந்த அந்த காலகட்டத்தில் எங்களுடைய தலைவர் அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே இது பயோடைவர்சிட்டி ஜோன், அதாவது இரநூறுக்கும் மேற்பட்ட இயற்கை நீரூற்றுகளே அங்கே இருக்கிறது, ஏழு குன்றுகள் இருக்கிறது, இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பறவைகள் இருக்கின்ற காரணத்தால் அது பாரம்பரிய பல்லுயிர் பாதுகாக்கப்பட்ட இடமாக கெசட் பப்ளிகேஷனில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கேள்விக்குறியாவது வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி என்ன நடந்தது பாராளுமன்றத்தில்? அப்பொழுது வந்து டெப்டி ஸ்பீக்கர் வந்து சி ஹரி அவர்கள் தான் இருந்தார்கள். அவர் வந்து mines minerals development and regulation act twenty twenty three அதனுடைய திருத்தம், சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தமே ஏலம் விடுகின்ற முறை மாநில அரசிலிருந்து மத்திய அரசுக்கு கொண்டு போவதற்காகத்தான் அந்த திருத்த சட்டமே வந்தது. ஆனால் இவர் சொல்ல நம்ம இபிஎஸ் அவர்கள் சொல்கிறார்கள், ஏன் இத்தனை மாத காலமாக அவருக்கு பாராளுமன்றத்தில் ஏன் குரல் கொடுக்கவில்லைன்னு சொல்கிறார். ஆனால் இவர்களது குரல் எப்படி ஒலித்தது என்றால், முன்னாள் சபாநாயகர் மரியாதைக்குரிய தம்பிதுரை அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், we on behalf of M A D M K we support the bill அப்படி என்று சொல்லிவிட்டு இன்னொன்றையும் சொல்கிறார். என்னன்னு சொன்னால், the auction is the convenient method, best method அப்படின்னு சொல்கிறார். அதனால் ஏலம் விடுவது சிறந்த முறைன்னு சொல்கிறார். இப்போ என்ன சொல்கிறார், ஏலத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை கண்டித்து நான் பேசினேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ஏன் திமுக பேசவில்லை என்றார்? நீங்கள் அந்த ஆடியோலே கேட்டிங்கன்னா எதிர்ப்பு குரல்லாம் வந்துட்டு இருக்குது. யார் எதிர்க்க போகிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் அதை எதிர்த்தார்கள். அந்த குரல் தான் நாங்கள் வந்து அந்த இப்போ இதில் வந்து டியூப் இதில் விஷனில் வெளிப்பட்டது, ஆடியோ விஷனில் வெளிப்பட்டது. ஆக அந்த வகையில் தமிழ்நாடு அரசுக்கும் அற இது வந்து கடிதம் போட்டிருக்கு. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீர்வளத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர்லேருந்து ஒரு கடிதம், இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடிதம். இந்த ரெண்டு கடிதத்துக்கும் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவர் வந்து பதில் கடிதம் எழுதுகிறார். கன்க்ளூடிங் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இது வந்து நாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு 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 இது இஷ்யூ என்கின்ற காரணத்தால் இவற்றையெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக கைவிட தயாராக இல்லை, இதை கண்டிப்பாக அமல்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த காலகட்டத்திலே தான் இப்பொழுது போராட்ட களங்கள் அமைந்திருக்கிறது. இப்பொழுது மக்கள் போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். உச்சபட்சமாக நம்முடைய முதல் மரியாதைக்குரிய முதல்வர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எந்த கட்டத்திலும் நான் இருக்கும் வரை இதை வந்து நடைமுறைப்படுத்த விட மாட்டேன், அது நடைமுறைப்படுத்தினால் நான் இருக்க மாட்டேன் என்பது உறுதி உறுதி அதிகபட்ச உறுதிமொழியாக மாநில அரசும் கூட்டணி கட்சிகளும் அங்கே இருக்கின்ற இயற்கை ஆ சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் இந்த இதை வந்து எப்படி வந்து ஸ்டெர்லைட் வேதாந்தா ஸ்டெர்லைட்டை எழுதித்தோமோ அதை போன்ற ஒரு போராட்ட களத்திற்கு இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதை முறியடிப்போம்.
எனக்கு இன்னும் இந்த நாடாளுமன்ற விஷயத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் நேயர்களுக்கு தெளிவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அதிமுக தரப்புல வந்து தம்பிதுரை என்ன சொல்றாருன்னா, நான் அந்த மசோதாவை ஆதரிச்சேன், அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு வந்து நான் ஆதரவு கொடுக்கல அப்படின்றார். இது சரியான ஒண்ணா? இதுல நீங்க இன்னும் கொஞ்சம் அதிக வெளிச்சம் நீங்க கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இது திருத்த சட்டமே ஏல முறையை மாற்றுறது தான், வேற என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஏல முறையை மாற்றி அமைக்கணும். மத்திய அரசுகிட்ட போ போயிடுது, மாநில அரசுகிட்ட ஏலம் விடுகின்ற முறை மத் போயிடுச்சு. ஏழாம் தேதியே தெளிவாக வந்து ம முதல்வர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இது வந்து ஏலம் விடுவது வந்து கூடாது, அது வந்து மத் மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் அதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் வந்து அந்த ஆடியோவை பற்றி மரியாதை நினைக்கலன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு ஆடியோ வரும்னு அவங்களுக்கு வெறும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. வேகமாக ஆவேசமாக பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஆடியோ வந்தவொடனே பேக் கொஞ்சம் பேக் அடிச்சு பேக் அடிச்சுட்டாங்க. இப்போ கூட ஒன்றும் கிடையாது, அவங்களும் சேர்ந்து எதிர்க்கிறார்கள். ஏன் பிஜேபி எதிர்க்கிறது ரொம்ப சந்தோஷம் தானே நமக்கு. நயினார் நாகேந்திரன் வழ வழ கொழகொழன்னு பேசினார். அதுக்கப்புறம் நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லையா, தெளிவான தீர்மானத்தை ஆதரிக்கலையா, தெளிவான நிலையை சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவர் அப்படியே சிரிச்சிட்டே இருக்கிறாரு. அப்போ இவர் சபாநாயகர் என்ன சொல்கிறாரு, அப்பா என்ன சொல்கிறாரு அப்படி என்று சொன்னால் நீங்கள் ஆதரிப்பு இது எதிர்ப்பதாக தீர்மானத்தை ஆதரிப்பதாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் லீவில் போயிருந்தாராம், ஒரு ஒரு மாதம் லீவில் போயிருந்தனால நான் இப்போ தான் வந்தேன். ஏழாம் தேதி தேதியிட்ட ஒரு கடிதத்தை வந்து கொடுத்துருக்கிறார். ஏன் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி வந்த அந்த இது வந்து இவங்களுக்கு தெரியாதா என்னன்னு தெரியல. இப்போ வந்து கிஷன் ரெட்டி கிட்ட அப்போ இருந்த இவர் வேற கோல் மினிஸ்டர் வேறு, இப்போ வந்து கிஷன் ரெட்டி வந்திருக்கார், அவர்கிட்ட நாங்கள் பேசியிருக்கோம். இன்றைக்கி வந்து வேக வேகமாக டெல்லிக்கு போய் ஒரு புகைப்படத்தை எடுத்து நாங்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். சந்தோஷம், எல்லாம் சேர்ந்து வந்து விரட்டி அடிப்போம். எங்கள் வீட்டிற்குள்ளே திருடன் வந்து விட்டால் அது எந்த தடி என்று பார்க்க வேண்டாம், எல்லா தடியும் கொண்டு அடிக்க வேண்டும் என்று அறுபத்தேழில் வியூகம் வானவில் கூட்டணி அமைத்த போது அறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்கிறார். ஆக தெளிவாக இது திருத்த சட்டம் ஏலம் வந்து மா மாநில அரசு இடத்திலிருந்து மத்திய அரசு கைமாறிய அந்த திருத்த சட்டத்திலே தான் அவர் we support the bill அப்படின்னு தம்பிதுரை பேசியிருக்கிறார்.
நீங்க இந்த விஷயத்துல சொன்னீங்க, இது உங்களுக்கு முன்னாடியே தெரியாதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி நீங்க எழுப்புனீங்க. இதே கேள்வி தான் எதிர்கட்சியான அதிமுக ஆளுங்கட்சியான திமுகவை நோக்கி வந்து எழுப்புறாங்க. பிப்ரவரியிலே இப்போ இந்த திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல வந்துருச்சு. அது ஒரு அது ஒரு சைடு அதிமுக ஆதரிச்சது ஒரு சைடு வச்சுக்கலாம். மதுரையில அரிட்டாபட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட போகுது அப்படின்ற மாதிரியான இனிஷியேட்டிவ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலே எடுத்துட்டாங்க. இந்த ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலே அந்த இனிஷியேட் வந்து பண்ணிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ ம்
இந்த பத்து மாதம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற கேள்வியை சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் எழுப்புறார். அதிமுக சார்பாக விவாதங்கள்ல கலந்துக்கிற எல்லா பிரதிநிதிகளுமே வந்து இந்த கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. பத்து மாசம் என்ன பண்ணீங்க, பிப்ரவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் திமுக அரசு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ரெண்டு கடிதங்கள், அந்த கடிதங்கள்ல வந்து இந்த இப்போ ஆக அக்டோபர் மாதத்து கடிதங்கள் தான். அதனுடைய கடிதங்களோட வந்து ஒரு மாதத்துக்கு பிறகு தான் அங்கேருந்து பதில் வருது. அதனால் வந்து வராது என்க நம்ம சொல்லியிருக்கிறோம், அதனால் வராது. ஏன்னா இது வந்து டைவர்சிட்டி பார்க்குன்றது வந்து கெசட் பப்ளிகேஷனில் அரசு இதழிலே வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தால் அது வராது என்கின்ற அந்த நம்பிக்கையிலே இருந்தார்கள். ஆனால் ஏழாம் தேதி தான், நவம்பர் ஏழாம் தேதி தான் அந்த ஏல முறை முறைகள் ஆரம்பிக்கப்பட்ட உடனே தமிழ்நாடு அரசு விழித்து கொண்டு குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. சென்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே கூட வந்து பலமான வந்து தாக்குதல் வந்து இது சம்பந்தமான இஷ்யூவை இந்த எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்காரு, எங்களுடைய தலைவரும் பேசியிருக்கிறார், வெங்கடேசன் உள்ளிட்ட நாடாளுமன்ற மதுரையை சார்ந்த எம்பிக்களும் பேசியிருக்கிறார்கள். அதனால் அது வந்து எப்போ அந்த அந்த பிரிட்ஜ் வருதோ அப்போ தான் நம்ம கிராஸ் பண்ண முடியும். இப்போ வந்திருக்குது, ஏல முறை எடுத்திருக்கிறாங்க, நம்ம இப்போ வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். தொடர்ந்து வந்து இப்போ இதை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இது நாலு அரசு இதழிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இல்லை சார், எனக்கு இதில் இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னா, பிப்ரவரியிலே இதுக்கான பூர்வாங்க பணிகள் தொடங்கிட்டா பிப்ரவரியிலிருந்து நவம்பர் வரைக்கும் மாநில அரசு தொடர்பான தகவல் தெரிவிக்கப்படாமல் இருந்ததா? ஏன்னா இப்போ இது மத்திய அரசினுடைய திட்டமா இருந்தாலும் நிலம் அப்படிங்கிறது வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுதான்.
இல்லை, மான்
மத்திய அரசினுடைய ஒரு யூனியன் கவர்மெண்டுடைய ஸ்கீமா இருந்தாலும் நிலம் கையகப்படுத்துறது வந்து மாநில அரசு தான் பண்ணும், மாநில அரசு தான் பண்ணும்.
லேண்ட் அக்விசிஷன் வந்து எப்பயுமே மாநில அரசு தான்.
ஸோ இந்த ஒன்பது மாதங்கள் மாநில அரசுக்கு தொடர்பான எந்த விதமான கம்யூனிகேஷனுமே மத்திய அரசு பண்ணலையா,
ஆமாம் ஆமாம். மாநில அரசு நில ஆர்ஜிதம் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
எடுக்கவில்லை.
ஆமாம், அது எடுக்கவில்லை என்னன்னா இந்த இந்த இது வந்து it is kept in abeyance என்கின்ற அந்த நிலையிலே தான் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இது வந்து ஏலம் இருக்கின்ற முறைக்கு வந்த பொழுது தான் எதிர்ப்பு ஆரம்பிக்கும். ஒரு For each and every action there will be equal opposite reaction. எப்போது ஆக்ஷன் வருதோ அப்பொழுது தான் ரியாக்ஷன் இருக்கும். இப்பொழுது ஆக்ஷன் வந்திருக்கிறது ஏல முறையில், இப்பொழுது ரியாக்ஷன் தமிழக
இல்லை சார், இப்போ இந்த எனக்கு ரியாக்ஷன் மேலே எந்த டவுட்டுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகளும் சேர்ந்து வந்து ரொம்ப காத்திரமா இதை எதிர்க்கிறீங்க. எனக்கு அதுல எந்த சிக்கலும் இல்லை. இந்த ஆக்ஷன் எப்ப தெரிய வந்தது? ஏன்னா எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டு பிப்ரவரியிலே இதுக்கான வேலைகள் தொடங்கிருச்சு அப்படிங்கிறதான். ஸோ நமக்கு பிப்ரவரியில் நமக்கு தெரிய வரலையா இல்லை தெரியப்படுத்தப்படலையா அப்படிங்கிறதான் கேள்வி.
இல்லை. என்ன விதம் இல்லை என்ன விதமான வேலைகள்னு சொல்லிட்டு முதல் கட்ட வேலைகள் வந்து நில ஆர்ஜிதம் தான் வழங்க முடியும். அது மத்திய மாநில
இல்லை, அப்போ இப்போ நில ஆர்ஜிதம்னா அது மாநில அரசுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கணும். நாங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்றோம், லேண்ட் அக்யூசியேஷன் பண்ணி கொடுங்கன்றது மாநில அரசுக்கு தெரிவிக்கப்படலையான்னு நான் கேட்குறேன்.
மாநில மாநில அரசுக்கு மாநில அரசுக்கு தெரிவிக்கப்படவில்லை.
ஓகே, ஆ மாநில அரசு
அதுதான் அதனால் அதனால தான் அவர் சொன்னார், without the consent of the state government this should not be bids should not be followed அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. இப்போ இது வந்து அடுத்த கட்டமாக இதை எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு மசோதா நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரினுடைய ஒப்புதலும் பெறப்பட்டுருச்சு. முக்கியத்துவம் வாய்ந்த கனிமங்களை ஏலம் விடுறது அந்த அதிகாரம் வந்து மத்திய அரசுக்கு தான் அப்படிங்கிறத வந்து மத்திய அரசு அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிச்சு. இப்போ மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. அரிட்டாபட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு. இதை திமுக கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும் இல்லை தமிழ்நாடு அரசாங்கமா இருக்கட்டும் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி கொரோனாவை காரணம் காட்டி அவசர அவசரமாக எந்த மெட்டீரியலும் எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் கொடுக்காமல் திடீரென்று ஒரு நாள் வந்து மூன்று விவசாய சட்டங்களை நிறைவேற்றினார்கள். அது சட்டம் ஆயிடுச்சு. சட்டம் ஆனால் கூட அதை எதிர்த்து போராடி கிட்டத்தட்ட எழுநூறு பேர் தங்களுடைய ஆவிகளை அர்ப்பணித்த பிறகுதான் பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்து அது வாபஸ் பெறப்பட்டது. ஆக அந்த அடிப்படையில் இது ஒரு நீண்ட போராட்ட கட்டம் தான். போராட்டம் என்பது இன்னைக்கு முடியும்னு சொல்ல முடியாது. எப்போ வேணால் எவ்வளவு வருஷங்கள் வேண்டுமானாலும் நடக்கலாம். இருபத்தைந்து வருட ஸ்டெர்லைட் போராட்டத்தை நாம் பார்த்து விட்டோம். தொண்ணூற்றி நாலில் வந்து அவங்க வந்து ஏப்ரல் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி தொடங்கின அண்ணா ஜெய ஜெயலலிதா அவர்கள் தொடங்கிய திட்டம், அவர்கள் தொடங்கி கடைசியாக அவர்களே பதிமூன்று பேர் பலி கொடுத்து துப்பாக்கி சூட்டிலே அவர்களே அவர்கள் முடித்து விட்டார்கள். ஆக அந்த அடிப்படையில் இது ஒரு தூர பயணத்தினுடைய தொடக்க பாதையாகத்தான் நான் கருதுகிறேன். போராட்ட களங்கள் நிச்சயமாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலை, எல்லோரும் சேர்ந்து தீர்க்கமாக சந்திப்போம்.
ஒரு தூர பயணத்துல ஒரு போராட்டத்துல வந்து நம்ம இழக்கிறதும் அதிகமாக இருக்கும். நீங்க வந்து ஸ்டெர்லைட்டை சொன்னீங்க, நான் வந்து நீட்டை எடுத்துட்டு வரேன். நீங்க விவசாய சட்டத்தையும் ஸ்டெர்லைட்டையும் சொன்னீங்க, நான் நீட்டை எடுத்துட்டு வரேன். நீட்டை வந்து நம்ம இன்னைக்கும் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதற்கான ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும் எதிர்த்துக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றோம். ஆனா இப்பவே வந்து அந்த பயணத்துல நம்ம நிறைய இழந்துட்டோம். அனிதா தொடங்கி நிறைய பேரை வந்து நம்ம இழந்திருக்கோம். அப்படிங்கும்போது இந்த மசோதா சட்டம் ஆயிருச்சு, நீங்களே சொல்றீங்க சட்டம் ஆயிருச்சு, மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு, நீட் மாதிரி தான் இதுவும் மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு, அவங்க செயல்படுத்த தான் போறாங்க அப்படின்னா நம்ம எத்தனை அரிட்டாப்பட்டிகளை இதுல இழக்க வேண்டி வரும்னு நினைக்கிறீங்க?
சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் இழக்காமல் பகை வெல்ல முடியாது. இது ஒன்று நீண்ட போராட்டம் தான். அதிமுகவும் போராடி தோற்ற இடம் தான். அவர்களும் வந்து தார்மீக அடிப்படையிலே அவர்களுக்கு அவருடைய இது அவருடைய தாக்குதலை தொடர வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நீட்டுக்கு சம்பந்தமாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரெண்டு பில்ஸ் வந்து இங்கே பாஸ் ஆகி கவர்னருடைய இதுக்கு போச்சு, டெல்லிக்கு போச்சு. டெல்லியில் போய் எந்த பரன் மேலே தூங்குதுன்னு இன்றைய முதலாம் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது வந்து அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது போடப்பட்ட அந்த சௌத்ரி ராய் கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டு, அதுக்கு பிறகு வந்து நாடாளுமன்றத்தினுடைய தொண்ணூற்றி ரெண்டாவது நிலைக்குழு இதனுடைய ரிப்போர்ட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறது. Which states don't want to stay outside the ambit of NEET, they can be avoided, that that states can be avoided என்று அந்த ரிப்போர்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இருந்தால் கூட போ நாம் சில உயிர்களை இழந்து விட்டோம், அது தவிர்க்க முடியாததாகிவிட்டது. அந்த தியாகத்திற்கு ஓரளவுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த அந்த பாதையிலே நாம் போய் தான் தீர வேண்டும். அந்த வகையிலே இதுவும் ஒரு நீண்ட போராட்டமாகத்தான் இருக்கும்,
அப்போ அரிட்டாப்பட்டிகளை நம்ம இழக்க வேண்டியதான் இருக்கும், இழக்க வேண்டியிருக்கும்.
இழக்க வேண்டி இருக்கும் கண்டிப்பாக.
அப்போ அரிட்டாப்பட்டியில் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படும் சொல்றீங்க.
ஆமாம், அமைப்பதற்குண்டான அத்தனை வீரியமாக அவர்கள் செயல்படுவார்கள். வேதாந்தா வந்து உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர். பல பல இது இந்த இது ஸ்டெர்லைட்டே வந்து முதல்ல மகாராஷ்டிராவில் ரத்னகிரிலே தொடங்கிட்டாங்க. அதுக்கு ஒரு கோவாவுக்கு போனாங்க, அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. குஜராத்துக்கு போனாங்க, அப்போ மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு கடைசியாக நம்முடைய தலையிலே வந்து விடிந்தது. அதற்காக நாம் விட்டு போ விட்டு போய்விட முடியாது. தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி முல்லைப்பெரியார் போராட்டம் அது நீண்ட போராட்டம். டாக்டர் அந்த நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த ராதாகிருஷ்ணன் வந்து நான் நான் அடைய உடைப்போம்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எந்த அரசியல் அடையாளத்தையும் வெளியிலே காட்டாமல், கொடிகளை கூட கட்டாமல், அந்த அந்த நீர் பாய்கின்ற ஐந்து மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துக்கும் ஒவ்வொரு குக்கிராமத்துக்கும் போய் அவர் வந்து பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரம் செய்து நாங்கள் பேரணி நடத்தினோம். அதுக்கு பிறகு கேரளாவுக்கு செல்கின்ற அத்தனை பதினெட்டு பாதைகளையும் நாங்கள் அடைத்தோம். அதுக்கு நீண்ட இது வந்து தியாகத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். அது எல்லா இதுலேயுமே மதிமுக வந்து இதுக்காகவே வந்து அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இயக்கமாக இருக்கிறது. அரசியல் என்பது இளைப்பாறிக் கொள்கின்ற ஒரு இடமாகத்தான் கருதுகிறோம் தவிர எங்களுடைய சுற்றுச்சூழல் அந்த விழிப்புணர்வு எங்களோடு சேர்ந்து ஒரு பலமான ஒரு அணியை கட்டமைத்து இந்த தெரு எதிர்ப்புகளையெல்லாம் தெரிவிக்க வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருக்கிறது.
இதை கடந்து வந்தோம் அப்படின்னா கடந்த வாரத்தில் தமிழ்நாடு அரசியலில் அதிக சலசலப்பை பரபரப்பை ஏற்படுத்தின விஷயம் அப்படிங்கிறது வந்து அம்பேத்கர் தொடர்பான ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அது உண்மையிலே அம்பேத்கரை புகழ்ற ஒரு விழாவாக தான் நடந்ததா நீங்க பாக்குறீங்களா?
அம்பேத்கரை பற்றி யாரும் சொன்ன மாதிரியே தெரியல. அம்பேத்கர் அனைவருக்கும் கொண்டு செல்ல போகிறோம்னு சொல்லிட்டு தான் அந்த மாநாட்டினுடைய அந்த கரு கரு கருத்தாய்வினுடைய நிகழ்ச்சி நிகழ்ச்சியினுடைய கரு கருத்தாய்வாக இருந்தது. அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தாறு என்றைக்கு அவர் எழுதிய சட்டத்தை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டதோ அன்றைக்குமே அவர் எல்லோருக்குமான தலைவர் ஆகிவிட்டார். இவர்கள் கொண்டு வந்தால் அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஆனால் அதிலே ஒரு அரசியல் ஊடாடி இருப்பதாக நான் நான் கருதுகிறேன். அதாவது விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கட்டும், நாங்கள் வாழ்த்து வாழ்த்து தெரிவிக்கிறோம், அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. இருந்தாலும் கூட ஒரு கடிவாளம் போட்ட குதிரையாக தி திமுக மாத்திரமே வந்து நாம் சாட வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை அஜெண்டாவோடு வருவதாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. இதற்கு பின்னணியில் யாருக்கு இருப்பார்கள்னு தெரியவில்லை. ஆனால் செயல் தலைவர்களாக வழிகாட்டும் தலைவர்களாக சில பேர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அம்பேத்கர் சொல்கிறார். போகிற போக்கில் அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாம் வந்து ட்வீட் போடுறாங்க, சம்பிரதாய ரீதியாக ட்வீட் போடுறாங்க, அறிக்கை கொடுக்குறாங்க. சம்பிரதாய ரீதியாக ட்வீட் போட்டு போடுகின்ற இயக்கம் அல்ல, பொத்தாம் பொதுவாக தான் சொல்லியிருக்கார் அவர். திமுகவையோ மற்ற எல்லா கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கார். ஆனால் அம்பேத்கர் அவர்களை டிசம்பர் ஆறாம் தேதி நாம் நினைவு கூறுகிறோம்னு சொன்னால் பட படத்துக்கு மாலை போட்டு போகிற அந்த நிலைமையில இல்லை. ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே மண்டல் கமிஷன் வந்த அந்த பிரச்சனை வந்து தொக்கியிருங்க அந்த காலகட்டத்தில் விபி சிங் அவரிடத்துல நேரடியாக கேட்டு அவருடைய படத்தை சென்ட்ரல் ஹாலில் வைத்தால் தீட்டுப்பட்டு விடுவான் இந்த நாடாளுமன்றத்திற்கு என்று கேட்டு சண்டை போட்ட பிறகுதான் அவருடைய படம் வந்து அங்கே நிறுவனம் செய்யப்பட்டது. நாங்கள் வந்து சும்மா ட்வீட் போட்டுட்டு போகிற ஆளுங்க கிடையாது. அதே மாதிரி ஜூலை பதினஞ்சாம் தேதி அண்ணல் காமராஜருடைய அந்த பிறந்த நாளுக்கு நாங்கள் படத்துக்கு மாலை போடுகிறோம்னு சொன்னால் ரெண்டாயிரம் வருஷத்துல அங்கே கன்னியாகுமரியிலே அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் ஒரு பெரிய போராட்டக்குழு வந்த பொழுது தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய செல்வாக்கை வாஜ்பாயோடத்திலே சொல்லி அதுக்கு அதற்குண்டான உத்தரவை பெறுகிறது. ஏன்னா கோயஸ்டல் ஜோன் ரெகுலேஷன் ஆக்ட் இடைஞ்சலாக இருக்கிறது சம்பந்தப்பட்ட மந்திரி சொல்றார். அதாவது கடற்கரையிலேருந்து ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு எந்த வசிப்பிடங்களும் இருக்கக்கூடாது என்று அவர் சொன்ன காரணத்தால் அதையும் மீறி சர்ப சப்சைடைஸ் பண்ணி தான் அந்த உத்தரவை வாங்கி கொடுத்தார்.
இந்த கட்டுமானம்
அதனால படத்துக்கு போட்டு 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 போகிற ஆளுங்கள்ல நேற்றைக்கும் ஆதரிப்போம், இன்றைக்கும் ஆதரிப்போம், நாளைக்கும் ஆதரிப்போம் என்று நாடாளுமன்றத்திலே மாத்திரமல்ல, மக்கள் மன்றத்திலே மாத்திரமல்ல, நீதிமன்றத்திலே சொன்ன காரணத்துக்காக ஐநூற்றி எழுபத்தி ஏழு நாள் சிறைவாசத்தை நாங்கள் கடைபிடித்தோம். அந்த வரலாறுலாம் அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது வந்து சும்மா இது ஸ்கிரிப்டுன்ற நம்ம நினச்சிக்கூடாது. அரசியல் வந்து ஸ்கிரிப்ட் கிடையாது. நான் இது கொரோனா காலத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தது. அவர் என்ன நினச்சிக்கிறார், இது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற மாதிரி தாவேக்கா இருக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு, நாற்பது நாளைக்கு பிறகுதான் இந்த இந்த அம்பேத்கர் விழா வருது. அந்த அம்பேத்கர் விழா கூட இவர் போட்ட மேடை கிடையாது. அது வந்து விகடன் மேடை, இல்லைன்னா ஆதவ அர்ஜுனா போட்ட மேடை. அந்த மேடையிலே வைத்துக்கொண்டு திமுகவை சாடுவது என்கின்ற அந்த ரீதியில் இருக்கின்ற காரணத்தால் அவருடைய கடிவாளம் ஒரே திசையிலே தான் போய் கொண்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் சம்பிரதாயத்துக்காக அறிக்கை கொடுக்கின்ற இயக்கங்களில் நாங்கள்லாம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஒரு வாஜ்பாய் வந்து சாரி மோடி அவர்கள் வந்து பதவியேற்பு மே இருபத்தாறு பதவியேற்கும் பொழுதோடு ஒரே ஒரு கண்டிஷன் வச்சார்.
மோடி
நீங்கள் வாஜ்பாய் தலை என்ன கை முறையை கையாண்டாரோ அந்த முறையாவது நீங்கள் கையாளுங்கன்னு சொல்லிட்டு ராஜபக்சே வந்து பதவியேற்பு விழாக்கு வரக்கூடாது என்று சொன்னோம். வந்தார். அன்றைக்கே கருப்பு கொடி காண்பித்து இன்றைக்கு கைது செய்யப்பட்ட ஒரு கட்சி தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எங்கே வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவோம்னு சொன்னோம். நாற்பத்தோரு பஸ்ஸுகளில் மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஆறு மாநிலங்களை கடந்து மத்திய பிரதேசத்திற்கு போய் ச சாஞ்சியிலே போய் நாங்கள் அந்த கருப்பு கொடி காட்டினோம். ஆக சம்பிரதாயத்துன்றது அவர் தான் காட்டணும், ஸ்கிரிப்டுன்னு கிடையாது. இது ஸ்கிரிப்ட் கிடையாது, நான் தவறாக சொல்லலை. அவர் வந்து பெரிய நடிகர், எல்லோரையும் இளைஞர்களெல்லாம் ஈர்த்திருக்கின்ற நடிகர், நம்ம மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் இது ஸ்கிரிப்ட் கிடையாது. இது வந்து நிறைய நீங்கள் என்ன கொள்கைகளை சொன்னீர்களோ அந்த கொள்கைகளின்படி ஒவ்வொரு இஷ்யூலையும் இஷ்யூ பேஸ்ட் எப்படி எடுத்துக்கொண்டு போகிறீர்கள், அதிலே நீங்கள் யாரை அதிகம் தாக்குகிறீர்கள், உங்களுடைய பின்னணி பாயாசமா அல்லது பாசிசமா என்பது அப்பொழுது தெரிய வரும். இஷ்யூ பேஸ்டாக தெருவிற்கு வாருங்கள், உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
இல்ல, அவர் வந்து அரசியல் கட்சிகளினுடைய இயங்கும் முறையே வந்து கேள்விக்குள்ளாக்குறார். ஒரு பேரிடர் நடக்குது, ஒரு வெள்ளம் வருது அப்படின்னா களத்துக்கு போய் மக்களோட நிக்கிறது அப்படிங்கிறதான் அரசியல் கட்சிகள் இப்போ வரைக்கும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். அவர் வந்து அவர் அதே வந்து கேள்விக்குள்ளாக்குறார். ஒருவேளை வந்து ஒரு நியூ ஜென் பாலிடிக்ஸுக்கு வந்து விஜய் இது பண்றாரா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்களுக்கு பிடிக்க பிடிக்கல அப்படின்ற மாதிரியான விஷயத்தை அவர் சொல்ல வராரா?
இல்லை, அவர் வந்து களத்தில் எப்படி என்ன களம்னு நினைக்கிறான்னு தெரியல. இது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க பனையூரில் கூப்பிட்டு எல்லாத்தையும் அங்கேயே முடிச்சிடலான்ற மாதிரி நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். பனையூரில் தான் இப்போ ஷோ நடந்தது. இது வந்து ஸ்கிரி அதனால தான் சொன்னேன், ஸ்கிரிப்ட் வேற, அரசியல் வேற. அரசியல் என்பது அன்னதான சமாஜம் அல்ல, உரிமை கிளர்ச்சி என்பது உண்டிப்பெட்டி நிரம்பியவுடன் கருகி போய்விடுவதில்லை என்று சொன்னார். போராட்டம் ஆரம்பிக்க அது எத்தனை ஆண்டு காலம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த போராட்ட காலத்திலே நீர்த்து போகாமல் நாம் இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் கூட ஸ்டெர்லைட்டில் வைகோ பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகுதான் தெரியுது அவரை மாத்திரம் எங்களால் நெருங்க முடியவில்லைன்னு சொன்னாங்க. ஆக அந்த அடிப்படையில் பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் இது மாதிரி இது மாதிரி வந்து பழி வாங்க பழி தூற்றல்கள்லாம் நிறைய இருக்கும். இது மதுவிலக்குக்காக நாங்கள் வந்து இங்கே ஒரு பெரிய மாரத்தான் நடத்தினோம். ஐம்பதாயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் இந்துஸ்தான் டைம்ஸில் என்ன எழுதுனாங்கன்னு சொன்னால், வைகோ வந்து மெரினா பீச்சை குப்பை காடாக்கி விட்டார்னு சொன்னாங்க. அவங்களுக்கு எரிச்சல். ஏன்னா அவங்க முல்லைப்பெரியாரில் வந்து அந்த டேம் பக்கத்தில் ரிசார்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதை நிர்வகிக்கின்றவர்கள் தான் அந்த பத்திரிகையினுடைய நிர்வாகிகளாக இருப்பவர். அந்த எரிச்சலிலே ஐம்பதாயிரம் பேர் வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிறார்கள் என்பதை கூட ஒரு சின்ன பாராட்டு கூட இல்லாமல் மெரினா பீச்சை க குப்பை காடாக்கி விட்டார் என்கின்ற அந்த எரிச்சலோடு பல பேர் இருப்பார்கள். அது அவற்றையெல்லாம் நாம் கடந்து தான் போக வேண்டும்.
இந்த விழாவை வச்சு திமுக கூட்டணியிலையுமே வந்து கொஞ்சம் சலசலப்பு உண்டாயிடுச்சு. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். திமுகவோட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து தோழமையா பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆறு ஆண்டுகள், மூணு தேர்தல்கள், பெரிய தேர்தல்களை வந்து சந்திச்சிருக்கீங்க, உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சிருக்கீங்க. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா?
இல்லை, கூட்டணியிலே நாங்கள் இருந்தாலும் கூட இஷ்யூ பேஸ்டாக தான் எல்லாவற்றையும் பார்க்கிறோம். ஒரு காலகட்டத்திலே வந்து ஃபேக்டரிஸ் ஆக்ட் ஐ அறுபத்தஞ்சு ஏழு நெகிழ்வுத்தன்மை வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கின்ற மல்டிநேஷ்னல் கம்பெனிஸுக்கு அவர்களுக்கு ஓரளவுக்கு ஊக்கம் தர வேண்டும் என்பதற்காக எட்டு மணி நேர வேலைவாய்ப்பை பன்னெண்டு மணி நேரம் ஆக்கிய பொழுது அதை தீவிரமாக எதிர்த்து நின்று களத்தில் நின்று போராடியது திமுகவுடைய தலைமையிலான கூட்டணி கட்சிகளினுடைய தொழிற்சங்கங்கள். அதில் நானும் எங்களுடைய தொழிற்சங்கத்தில் நாங்கள் தலைவர். நாற்பத்தி நான்கு எட்டு மணி நேரத்திலே மூன்று அமைச்சர்களை அனுப்பி அதை உடனடியாக வாபஸ் பெற்றார்கள். கேட்கின்ற அரசாங்கமாகத்தான் இருக்கிறது. அதற்காக எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விட்டதா என்று நான் சொல்ல தயாராக இல்லை. இப்பொழுது கூட வருகின்ற வருகின்ற ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பிறகு போக்குவரத்து துறையிலே காலி பணியிடங்களை எல்லாம் நிரந்தர பணியாளர்களை கொண்டு தான் நீங்கள் அவர் பூர்த்தி செய்ய வேண்டும், ஏஜென்சி முறையை எடுத்துக்கொண்டு வரக்கூடாது என்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறார்கள். நாள் முழுவதும் ஆர்ப்பாட்டம். ஆக எதில் எதிர்க்க வேண்டுமோ அவற்றையெல்லாம் அரசாங்கத்தினுடைய கனிவான கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். கொண்டு வந்தால்தான் அது அந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஆகவே பிரச்சனைகள் இருக்கிறது.
எவையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொல்கிறோமோ அவற்றையெல்லாம் அழுத்தம் திருத்தமாக இந்த எங்களுடைய கூட்டணிக்கு தலைமை வைக்கின்ற திமுகவிடத்தில் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம். ஆக அந்த வகையிலே இவற்றையெல்லாம் சரி செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் களத்தில் போய் கொண்டிருக்கிறோம்.
இல்லை, ஒரு அரசா வந்து கூட்டணி கட்சிகளினுடைய குரலை கேட்க, நீங்க சொன்ன மாதிரி அந்த வேலை நேர நீட்டிப்பு மசோதா வந்து ஒரு நல்ல உதாரணம். கூட்டணி கட்சிகள் தான் வந்து அதுக்கு களத்தில் இறங்கி நின்னாங்க. எதிர்கட்சிகளை விட அதுக்கு வலுவான குரலை எழுப்பி அதை திரும்ப பெற வச்சதுல கூட்டணி கட்சிகளுடைய பங்களிப்பு அதிகம். ஆனா அரசியல் ரீதியா திமுக கூட்டணிக்குள்ள வந்து ஒரு பெரிய அண்ணன் மனோபாவத்தோட நடக்குது. மற்ற கட்சிகள்ல இருக்கிற ஜனநாயக குரல்களை கூட வந்து இவங்க ஒடுக்க பாக்குறாங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கறத வந்து விசிகா இன்னைக்கு நேத்து பேசல, அவங்க வந்து காலம் காலமா அதை பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அது பேசும்போது அந்த குரலை முடக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் வந்து திமுக பண்ணுது. இது இது அரசு ரீதியான விமர்சனம் கிடையாது. இது அரசியல் ரீதியா இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான உறவுல திமுக வந்து கூட்டணி கட்சிகளினுடைய உட்கட்சி ஜனநாயகத்துல தலையிடுது அப்படிங்கிறதான் வந்து குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ நீங்களும் ஒரு கூட்டணி கட்சியா இருக்கிறதுனால இதுக்கு நீங்க பதில் சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஆட்சியிலே பங்கு என்று எந்த கட்டத்திலும் தலைவர் வைகோ அவர்கள் கேட்கவில்லை. எந்த பேரத்தையும் வைத்துக்கொண்டு திமுகவோடு பேசவில்லை பேசவில்லை.
நான் விசிகா சொன்னேன்.
விசிகா கூட வந்து மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் நாம் வந்து கேட்க முடியாது. யார் பிரதான வந்து தலைவராக இருக்கிறார் த அண்ணன் திருமா அவர்கள் சொன்னால் அதில் நியாயம் நியாயம் இருக்கலாம். அவர்கள் ஆதி காலத்திலும் தொண்ணூற்றி ஒன்பதுல தொடங்கியிலிருந்து அந்த பேச்சு வந்து இருந்தது. ஆனால் இன்றைக்கு திடீரென்று ஒரு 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 நிர்வாகி வந்து பேசுவது தான் அவர்களுக்கு வந்து சந்தேகத்தை கிளப்புகிறது. அதை வந்து அவர்கள் வந்து நேரடியாக அடிக்கடி பார்க்கக்கூடிய முதல்வர்கள் நேரடியாக பேச வேண்டிய பிரச்சனை இது. அறிக்கை மூலமாகவோ கூட்டத்தின் வாயிலாகவோ கிடையாது. ஆக அந்த வகையிலே தான் அதை பார்க்க வேண்டும். விசிகாவை வைத்து மாத்திரம் இந்த கூட்டணியை வந்து சலசலப்புக்கு ஆளாகி இருக்கிறது என்று
இல்லை, நான் அதான் சொல்றேன். இப்போ இது விசிகாவை மட்டும் வச்சும் சொல்ல முடியாது. இப்போ விசிகாவினுடைய உட்கட்சி ஜனநாயகத்துல திமுக தலையிடுது அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. அந்த கூட்டணியில விசிகா மட்டும் கிடையாது, நீங்களும் இருக்கிறீங்க, காங்கிரஸ் இருக்கு, இடதுசாரிகள் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனை கூட்டணிக்குள்ள இருக்கான்னு நான் கேட்கிறேன். மற்ற கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகளுடைய உட்கட்சி உட்கட்சி விவகாரங்கள்ல திமுக தலையிடுதான்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, எங்க எங்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுடைய அஜெண்டா எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட பாசிச பாஜக இங்கே வேரூன்று விடக்கூடாது. தந்தை பெரியார் ஆழ உழுது நீதி பயிர் உயர் தமிழில் இந்துத்துவா வேர் பிடிக்கக்கூடாது என்பதிலே அண்ணன் திருமாவதற்கொண்டு எல்லா கூட்டணி கட்சிகளும் அதில் தெளிவாக இருக்கிறோம். அதனால் எந்த பிரச்சனைகளை நாங்கள் கையாண்டாலும் கொஞ்சம் வேகமாக சொன்னாலும் கூட நிச்சயமாக இந்த கூட்டணி வந்து எந்த கட்டத்திலும் சிதறவிடக்கூடாது என்கின்ற கண்ணும் கருத்துமாக அண்ணன் திருமா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன்.
நன்றி சார், உங்கள் நினைவும் கருத்து வருகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.